கனிந்த புன்னகையாட கருணை கடைக்கனாட, கருணை கடைக்கனாட. தண்டமிட்டேன் என்று சொல்லடி, சுவாமிக்கு நான் தண்டமிட்டேன் என்று சொல்லடி. அப்பால் பொன்னம்பலத்தே ஆனந்த தாண்டவம்
அற்பால் பொன்னம்பலத்தே ஆனந்த தாண்டவம்
ஆடிக்கொண்டே என்னை ஆட்டம் கண்டாருக்கே.
ஆடிக்கொண்டார் என்னை ஆட்டம் கண்டாருக்கே.
தண்டமிட்டேன் என்று சொல்லடி,
சுவாமிக்கு நான் தண்டமிட்டேன் என்று சொல்லடி. ஓஹோ
தண்டமிட்டேன் என்று சொல்லடி, சுவாமிக்கு நான் தண்டமிட்டேன் என்று சொல்லடி. தாய் வயிற்றில் பிறவாது தானே முளைத்தவர்க்கு,
தாய் வயிற்றில் தானே உழைத்தவர்க்கே,
பிறவாது சாதி குலம் அறியாது தாண்டவம் செய்கின்றதற்கு,
ஆதிகுலம் அறியாது தாண்டவம் செய்கின்றவர்க்கே,
ஏய தொழில் அருளும் எம் பிராண நாயகர்க்கு,
எல்லோரு காலையில்
எம் பிராண நாயகர்க்கு ஏமாந்தவரை எல்லாம் ஏமாத்தும் ஈசனுக்கு.
ஏமாந்தவரையெல்லாம் ஈஸ்வரன் ஏமாந்தவர்க்கே.
தண்டமிட்டேன் என்று சொல்லடி, சுவாமிக்கு நான் தண்டமிட்டேன் என்று சொல்லடி.
சொல்லடி
படமெடுத்தாடிய பாம்பணிந்தவனே,
படம் எடுத்தாடிய பாம்பன்
நடனம் செய்ய ஒரு காலெடுத்தவனே,
நடனம் செய்ய
படம் எடுத்தாடிய பாம்பணிந்தவனே,
படம் எடுத்தாடிய பாம்பன்
நடனம் செய்ய ஒரு காலெடுத்தவனே.
நடனம் செய்த ஒரு
நடராஜர் பாட்டு மறுபாட்டு,
நடராசர் பாட்டே மறுபாட்டே,
ஞாலத்தர் பாட்டெல்லாம் வெறும் பாட்டு,
காலத்தார் பாட்டெல்லாம் வெறும் பாட்டு,
சிதம்பர பாட்டே திருப்பாட்டு,
சிதம்பர பாட்டே திருப்பாட்டு,
மற்ற ஜீவர்கள் பாட்டெல்லாம் தெருப்பாட்டு,
ஜீவர்கள் பாட்டெல்லாம் வெறும் பாட்டு,
அம்பல பாட்டே அருள் பாட்டு,
அம்பல பாட்டே அருள் பாட்டு,
அல்லாத பாட்டெல்லாம் அருள் பாட்டு.
அல்லாத பாட்டெல்லாம் அருள் பாட்டு.
சிவ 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 சின்மய தேஜா
சிவ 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 சின்மயதேசா
சிவசுந்தர குஞ்சித நடராஜா
சிவசுந்தர குஞ்சித நடராஜா
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓ நம சிவாய,
சிவ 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 சிவாய நம ஓம்
சிவ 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 சிவாய நம ஓ,
சிவ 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 சிவாய நம ஓம்
சிவ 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 சிவாய நம ஓ,
ஹர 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 ஹராய நம ஓம்
ஹர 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 ஹராய நம ஓ,
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓ, ஹராய நம ஓ,
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓ, சிவாய நம ஓ.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஏமாந்தவரை எல்லாம் ஏமாற்றும் ஈசனுக்கு. ஏமாந்தவரெல்லாம் ஏமாத்துறதுன்னா ஏமாந்து போனோன்னு ஏமாத்துறதுக்கு வந்து ஒரு ஈஸ்வரன் வரணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுருவாங்க. ஏம் ஆன் தவம் அப்படின்னு ஒரு தவம் இருக்கு. அந்த தவத்தை செய்தவர்களை எல்லாம் அந்த தவத்திலே முன்னேற்றி காட்டுவதுன்னு அர்த்தம். ஏமாந்தவரை எல்லாம் ஏமாற்றும் ஈசனுக்கு. இவர் யோகாசனம் செய்யறாருன்னா அந்த யோகாசனத்துல முன்னிலை கொண்டு போவார். அவர் ஃபைபர் கிளாஸ் பண்றாருன்னா இந்த ஃபைபர் கிளாஸை முன்னுக்கு கொண்டு போவார். எங்க அண்ணன் பாடுறாருன்னா அந்த பாட்டுல முன்னுக்கு கொண்டு போவார். அதுபோல ஏமாம் என்கின்ற தவத்தை செய்கின்றவர்களுக்கு அந்த தவத்தினுடைய பலனை முழுதுமாக கொடுப்பவர்னு அர்த்தம். அதனாலதான் ஏமாந்தவரை எல்லாம் ஏமாத்தும் ஈசருக்கு. நான் நினைச்சேன் ஏமாந்தவரை ஏமாத்துறதுக்கு இவர் ஏன்டா வரணும், நமக்கு தமிழ் தெரியாத தகராறு காரணத்தினால அப்படின்னு நினைக்கிறேன். அதனால நடராஜர் பாட்டு அது அருட்பா, அது இந்த சன்னிதானத்துல எங்க அண்ணன் கேசவன் பாடினாருன்னா அவர் நடராஜர் இறங்கி வந்துருவார். நடராஜர் புகழை பாடுவதற்கு பேசுவதற்கு ஒரு பெரிய தவம் இருக்கணும். வள்ளல் பெருமானே ஒரு இடத்துல சொல்வார், காயெல்லாம் கனியென கனிவிக்கும் ஒரு பெரும் கருணை அமுதே, எனது கண் கண்ட தெய்வமே கண்கண்ட அற்புத காட்சியே, அப்படின்னு சொல்லும் போது, தாயெல்லாம் அணைய என் தந்தையே ஒரு தனி தலைவனே, நின் பெருமையை சாற்றிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின்ற தோறும் அந்தோ. எதெல்லாம் தித்திக்கும், வாயெல்லாம் தித்திக்கும், மனமெல்லாம் தித்திக்கும், மதியெல்லாம் தித்திக்கும், என் மன்னிய மெய் அறிவு எல்லாம் தித்திக்கும், எண்ணில் அதில் வரும் இன்பம் என் புகழுவேன் தூயலாம் பெற்ற நிலை அருட்ஜோதி சுகமெல்லாம் தோன்றிட விளங்கு சுடரே, துரிய வெளி நடுநின்ற பெரிய பொருளே அருட்ஜோதி நடராஜ குருவன். ஜோதி தான் ரொம்ப பெருசு உலகத்திலே. அப்பேற்பட்ட ஜோதியை நடராஜரை, அந்த நடராஜ பெருமானாகிய சிவத்தோடு இணைந்திட்ட எங்க Navakanda Yogeeswarar Sadhanandar சுவாமியுடைய சன்னிதானத்திலே, அருள் நிலையத்திலே, அருள் பாலிக்கக்கூடிய ஒரு தேவாலயத்திலே நாம எல்லாம் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் நமது முன்னோர்கள் செய்த தவம் இனி விலை கிடையாது, இனி விலை கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நிலையில் இங்கு வந்துள்ள அன்பர்கள் எது கோரி வந்தாலும், எது கோரி வந்தாலும், மண்ணா பெண்ணா பொண்ணா பொருளா புகழா போகமா போக்கியமா பரிசா ஞானமா சங்கீதமா எது வந்தாலும் சரி, வீட்டில் இருக்க ஏடா கூடமா அது இது பலது இருக்குது நமக்கு. ஸோ நம்ம ஆளுங்க எல்லாத்தையும் ஒரு பேப்பர் கொடுத்து உனக்கு இருக்க கஷ்டத்தை எழுதியாங்க, அடிஷ்னல் பேப்பர் வாங்குவோம். அந்த மாதிரி இருக்குது அவனுக்கு கஷ்டம். ஆனால் இது எல்லா கஷ்டமுமே ரெண்டே ரெண்டு இதுதான். இந்த ரெண்டே ரெண்டு கவலை தான், மன கஷ்டம், உடல் கஷ்டம். புந்தி கிலேசமும் காய கிலேசமும் போக்குதற்கென்னாரு அருணகிரிநாத சுவாமி. அந்த ரெண்டு கிலேசமும் போக்குதற்கு குருநாதரின் தாளை நாடுங்கள், உங்கள் குறையெல்லாம் தீர்க்கப்படும் என்று சொல்லி மறுபடியும் எங்க சங்கீத சாம்ராட் கேசவன் அவர்கள்.